எல்லாத்தையும் பண்ணிக்க வேண்டியது, அப்புறம் ஃபன்னுக்காண்டி பண்ணோம், சும்மா தான் பண்ணோம்னு சொல்ல வேண்டியது, இதெல்லாம் எங்கே தான் போய் முடிய போதோ தெரில. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. ஃபேமஸ் யூடியூபரான VJ siddhu வந்து இப்போ பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காருங்க. இவரோட வீடியோஸ் எல்லாமே பயங்கரமான வியூஸ் போகும் நமக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அதில் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு கேம் மாதிரி வந்து விளையாடுறாரு. அந்த கேம் முடிஞ்ச உடனே பக்கத்தில் இருக்கிற அவரோட ஃப்ரெண்டை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாருங்க. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பா என்னதான் வீடியோவாக இருந்தாலும் ஃப்ரெண்டை போட்டு அப்படி அடிக்கலாமா, அவர் லுங்கி கட்டிருக்காரு, அவர் லுங்கியை பிடிச்சி இழுத்து செருப்பு காலாலே இப்படி அடிக்கிறாரு, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்குறாங்க. இதில் ஒரு சில பேர் அவர் மேலே என்னப்பா தப்பு இருக்கு, இதெல்லாம் சும்மா ஃபன்னுக்காண்டி தான் வந்து பண்ணுறாங்க, அடிச்சு அவரோட ஃப்ரெண்டே கம்முன்னு இருக்காரு, நீங்கள் என்ன பொங்குறீங்க அப்படின்னு விஜே சித்துக்கு ஒரு சில பேர் முட்டு கொடுக்குறாங்க. இல்லை நம்மளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, இப்போ VJ siddhu அவர் ஃப்ரெண்டை போட்டு அந்த அளவுக்கு அடி அடின்னு அடிக்கிறாரு, அதே ஃப்ரெண்டு இவரை போட்டு திருப்பி அடிச்சா VJ siddhu கம்முன்னு இருப்பாரா அப்படின்றதான் நம்மளோட கேள்வியா இருக்குங்க.